எங்களுக்கு இன்னைக்கு சேலஞ்சர்ஸே இல்லை, எங்களுக்கு இன்னைக்கு மாற்றே இல்லைன்னு முதலமைச்சர் பேசுகிறார். அப்படி ஒன்று கிடையாது. இயற்கையில் எதிரிகளே இல்லாமலாம் யாரும் இருக்க முடியாது. தோன்றியது அத்தனையும் அழியும், சூரியன் உட்பட. தொடர்ந்து 2 முறை ஆட்சியை கைப்பற்றியதாக கடந்த 53 ஆண்டு காலத்தில் திமுகவுக்கு வரலாறே கிடையாது. யாரும் நிரந்தரம் கிடையாது, யாரும் சாஸ்வதம் கிடையாது. இதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். திமுக நிரந்தரமா ஆள போதா என்ன? வாய்ப்பே கிடையாது. ஒரு நாள் திமுக பதவியிலிருந்து இறங்கணும். 5-5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி மாறுறது அந்தந்த கட்சிகளுக்கே நல்லது. இன்னைக்கு அண்ணா திமுக இந்த மோசமான நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்குது. இந்த 1000 ரூபாய் ஸ்கீம் இருக்குது. இந்த 1000 ரூபாய் ஸ்கீமை எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், சத்தியம் பண்ணி சொல்கிறேன், 26ல் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதை இப்போ இருக்க ஃபார்மேட்டில் கண்டினியூ பண்ண முடியாது. ஆனால் இல்லை, எனக்கு எங்கேயோ அம்மா உணவு நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை.
அப்படியே எங்கேயோ அத்தி பூத்த மாதிரி ஒன்று இருக்கும். அதை மொத்தமாக ஒரே அடியாக மூணா கெட்ட பேர் ஆகணும், கொஞ்சம் கொஞ்சமாக மூடி ஓடிச்சிட்டானுங்க. போக்குவரத்துறை சொல்லவே தேவையில்லை. 23ல் ரிட்டையர் ஆனவனுக்கு தான் இப்போ பெனிஃபிட் வருது. பென்ஷனை தவிர வேறு எதுவுமே கிடையாது. 2 வருஷம் அது வரத்துக்கு. இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம், இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் உடைவதற்கு 99.99 விழுக்காடு வாய்ப்பு இல்லை.
அதிமுகவில் இருக்கக்கூடிய மந்திரிகளே கலக குரல் எழுப்புவார்கள்.
அது ஒரு கட்டம் வந்தால், not now, not now.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் ராபின்சன். நன்றாக இருக்கிறேன்
சார். நேற்றைய தினத்தில் முப்பெரும் விழா நடத்தில அந்த இடத்துல வந்து முதல்வர் அவர்கள் பேசியிருக்காரு. திமுகவுக்கு மாற்று மாற்று என்று சிலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மாற்று மாற்று என்று பேசியவர்கள் எல்லாம் மறைந்து போனார்கள், திமுக மட்டும் மாறவில்லை என்று சொல்லியிருக்கிறார். யார் யாரை குறிப்பிட்டு சொல்கிறார் முதல்வர்?
கடந்த காலங்களில் விஜயகாந்த் வந்தார், அதை சொல்லியிருக்கலாம், கமலஹாசனை சொல்லியிருக்கலாம். ஆனால் திமுகவுக்கு சேலஞ்சாக வந்த ஏடிஎம்கே அப்படியே களத்தில் நின்றுக்கிட்டு தான் இருக்குது. காங்கிரஸை வீழ்த்திட்டு வந்த ஆட்சிக்கு வந்த திமுக இன்றைக்கி காங்கிரஸ் உதவி இல்லாமல் ஆட்சிக்கு ஒருபோதும் வர முடியாது. அதுதான் இன்றைய கள நிலவரம். திமுக 25% ஓட்டு இருக்குன்னா காங்கிரஸுக்கு இருக்க 4% ஓட்டு தான் திமுகவை காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. ஆகவே எங்களுக்கு இன்றைக்கி சேலஞ்சர்ஸே இல்லை, எங்களுக்கு இன்றைக்கி மாற்றே இல்லைன்னு முதலமைச்சர் பேசுகிறார். இது ஜெயலலிதா ஒரு காலத்தில் பேசினாங்க, கண்ணு கட்டிய தூரை வரை எதிரிகள் இல்லை, அந்த மாதிரியான ஒரு பேச்சு தான்.
அப்படி ஒன்று கிடையாது இயற்கையில். எதிரிகளே இல்லாமலாம் யாரும் இருக்க முடியாது. தோன்றியது அத்தனையும் அழியும், சூரியன் உட்பட.
ம்.
இந்த பூமியில் தோன்றியது அத்தனையும் அழியும், சூரியன் உட்பட. ஆகவே கட்சிகள் உருவாவதும் வளருவதும் தேய்வதும் அழிவதும் காலத்தின் கட்டாயம், இயற்கையின் கட்டாயம் அது.
ஓகே.
அதனால் வந்து எங்களுக்கு மாற்றே இல்லை என்று சொல்வதெல்லாம் வந்து தற்காலிகமானது. அது இன்றைக்கி அவங்க மகிழ்ச்சி கொள்ளலாம். அது கூட இன்னும் 7 மாதம் இருக்குது. எதிர்கட்சிகள் பிரிந்து கிடக்கிற மகிழ்ச்சியில் புலகாங்கிதத்தில் உற்சாகத்தில் முதலமைச்சர் பேசுகிறார். இயற்கை என்று ஒன்று இருக்கிறது, அது எல்லாவற்றையும் சமப்படுத்தும். ஒரு பக்கம் அதிகமாக தூக்கிக்கிட்டே போகுதுன்னா, உயர்ந்துக்கிட்டே போகுதுன்னா, ஒரு அடி அடித்து இயற்கை வந்து எல்லாத்தையும் சமப்படுத்தும். இவர்கள் 3 வெற்றியை சுவைத்திருக்கிறார்கள், 19, 21, 24. 26 அது அப்படியே தொடரும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. வாய்ப்பு இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. ஆனால் கண்டிப்பாக அது அப்படி நடக்கும் என்று சொல்ல முடியாது. அப்படியே நடந்தாலும் 21 கிடைச்ச வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்பவில்லை. 19 24 அளவுகோல் கிடையாது, அது மக்களவைத் தேர்தல்.
ம்.
21 சட்டமன்ற தேர்தல் தான் அளவுகோல். கடந்த 53 ஆண்டுகளில் 2 முறை அதிகாரத்தில் இருக்கும் பொழுது ஆட்சியை திமுக தக்க வைத்ததாக வரலாறே கிடையாது. தொடர்ந்து 2 முறை ஆட்சியை கைப்பற்றியதாக கடந்த 53 ஆண்டு காலத்தில் திமுகவுக்கு வரலாறே கிடையாது. அதனால் அதையும் கவனத்தில் வச்சு தான் நம்ம பேசணும். எதிர்கட்சிங்க இப்போ பிரிஞ்சு கிடக்குது, அதிமுக உடஞ்சி கிடக்குது, பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸ் ஜெல்லாவில், பாமக ஏடிஎம்கே என்டிஏவோட முக்கிய கட்சியான இன்னொரு கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள அப்பா மகன் சண்டையில் அது சந்தி சிரிக்குது. மற்றதெல்லாம் லெட்டர் பேடு பார்ட்டிஸு. புதுசாக வந்திருக்க விஜய் வந்து ஓட்டை உடைப்பார், நம்ம தப்பிச்சிடலான்னு திமுக நினைக்குது.
ம்.
அது பகல் கனவாக கூட முடியலாம். எங்களுக்கு மாற்றே இல்லை அப்படி என்று சொல்லுவது வந்து இப்போ அப்படி தோற்றம் கொடுக்குது. அது ஒன்றும் நிரந்தரமானது என்று நாம் சொல்ல முடியாது. இந்த தேர்தல்லையே கூட வந்து திமுகவுக்கு அதிர்ச்சிகள் காத்திருக்கலாம். அப்படியே ஜெயித்தாலும் 21 வந்த மாதிரிலாம் தனி மெஜாரிட்டியோட திமுக வரும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ம்.
ஆகவே இது கடந்த காலங்களில் ஜெயலலிதா சொன்னது தான், எங்களுக்கு வந்து எதிரிகளே கண்ணு கட்டிய தூரிய வரை எதிரிகளே இல்லைன்ற மாதிரி தான் முதலமைச்சர் ஸ்டாலினும் இன்றைக்கி வந்து மாற்றி என்று சொன்னவர் தான் காணாமல் மாறி போயிருக்கிறார்கள், காணாமல் போயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். வரலாறு வந்து எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டும்.
ஓகே.
யாரும் நிரந்தரம் கிடையாது, யாரும் சாஸ்வதம் கிடையாது. இதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். திமுக நிரந்தரமாக ஆளப்போதா என்ன? வாய்ப்பே கிடையாது. ஒரு நாள் திமுக பதவியிலேருந்து இறங்கணும், அது உண்மை. அது ஒன்று தானே உண்மை, மற்றதெல்லாம் பொய்.
ஆமாம். ம்.
பீட்டர் அல்ஃபோன்ஸ் 93 சட்டமன்றத்தில் ஜெயலலிதா உச்சாணி கும்பல ஆணவத்தில் ஆடிக்கிட்டு இருக்கும்போது 91, 96 முதல் ஆட்சி காலத்தில் அழிச்சாட்டத்தின் உச்சியில் நின்று அலங்கோலமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கும்போது ஜெயலலிதா முகத்துக்கு முகம் பார்த்து பீட்டர் அல்ஃபோன்ஸ் காங்கிரஸ் எம்எல்ஏ சொன்னார், முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் மந்திரின்றது தான் நிரந்தரம். முதலமைச்சர், எம்எல்ஏ, மந்திரின்றது தற்காலிகம்.
ஓகே.
முன்னாள் முதலமைச்சர்ன்றது தான் நிரந்தரம். இதை புரிஞ்சுக்கோங்க யாராக இருந்தாலும், புரியுதுங்களா?
ம். ம்.
திமுக ஒரு நாள் தோற்கடிக்கப்பட்டு ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்படும். அது எப்பன்றதான் கேள்வி. அதனால் வந்து எங்களுக்கு கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று சொல்வதெல்லாம் தங்களை தாங்களே அவர்கள் திருப்திப்படுத்திக் கொள்கிறார்கள். மோடி சொன்னார்ல, ஆப்கி பார் 400 பார்னாரு, 400 சீட்டு 240 வந்து நின்னார்.
21ல் ஜெயிச்சவங்க 26ல் ஜெயிப்பாங்கன்னு எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க?
ம்.
19 24 அளவுகோல் கிடையாது. மக்களவைத் தேர்தல் இன்றைக்கி பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தாலும் திமுக 40 சீட் அடிக்கும், திமுக கூட்டணி. ஆனால் அசம்பிளி வந்தால் 21 மாதிரி அடிக்குமான்றது மில்லியன் டாலருக்கு கொஸ்டின். ஆகவே மாற்றம் என்று சொன்னவர்கள் தான் காணாமல் போனார்கள் என்பது அவர் சொல்லக்கூடிய அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நாங்கள் நிரந்தரமானவர்கள்ன்றாரு.
ஓகே.
யாரும் நிரந்தரம் இல்லை சார், எதுவும் நிரந்தரம் இல்லை, சாஸ்வதம் எதுவுமே கிடையாது. தோன்றியது அத்தனையும் அழியும் இந்த பூமியில், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். சார், அவர் சொல்லியிருக்காரு, இன்னும் எத்தனை தேர்தல் வந்தாலும் நாம் தான் வெற்றி பெறுவோம். 2026லும் திராவிட மாடல் 2.0 ஆட்சி வரும். 2019லிருந்து நாம் இதுவரை தோற்கவே இல்லை, எல்லா தேர்தலும் வென்றிருக்கிறோம் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கான்ஃபிடென்ட்ல பேசுறாரா இல்லை கலா யதார்த்தத்தை பேசுறாரா?
அவர் கான்ஃபிடென்ட்டாக அவர் பேசுகிறார். கலையதார்த்தம் அப்படி இல்லை. அப்படியே இவர்கள் வென்றாலும் இவர்கள் கடுமையாக போராடி எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமையின்மை காரணமாக தான் ஆட்சியை பிடிப்பாங்க, தக்க வைப்பார்கள். அதுலேயும் உங்களுக்கு தனி மெஜாரிட்டி வரும்லாம் எந்த உத்தரவாதமும் கிடையாது. நீங்கள் இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஸ்டேட்மெண்ட், இன்னும் எத்தனை தேர்தல் வந்தாலும் நாங்கள் தான் ஜெயிப்பண்றாரு.
ம்.
அந்த வார்த்தையை சொன்னார் இல்லையா?
ம்.
அது எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க? நீங்கள் ஒரு நாள் பதவி விட்டு இறங்கி ஆகணும் சார். அது ஒன்று தான் நிரந்தரம், மற்றதெல்லாம் பொய்.
ம்.
இதில் விட்டில் பூச்சி வாழ்க்கை சார். இது நிரந்தரம்னு சொன்னவங்க யாருமே நிரந்தரன்ற வார்த்தையே பகுத்தறிவுக்கு பொருந்தாதது.
ம்.
நேற்று முப்பெரும் விழா, பெரியார் பிறந்த நாள். அந்த பெரியார் கொள்கைக்கு தத்துவத்துக்கு அடிப்படை தத்துவம் அது ஒன்றும் பெரியார் வந்து சொல்லலை, அதுக்கு முன்னால் இருக்க தத்துவத்தை பெரியார் சொன்னார்.
ம்.
எல்லாம் என்னமோ பெரியார் கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் பெரியார் தலையில் போய் இவங்க போடுறாங்க. பெரியாருக்கு முன்னாலேயே எத்தனையோ ஞானிகள், எத்தனையோ மேதைகள், எத்தனையோ அறிவாளிகள் இருந்திருக்காங்க.
ம்.
அவங்க சொன்னது தான் பெரியார் சொன்னார். பெரியார் ஒன்றும் புதுசாக எதையும் கண்டுபிடிச்சில்ல. நிரந்தரம்னு எதுவுமே இல்லைங்க வாழ்க்கையில். வாழ்க்கை என்பதே அனித்தியமானதுன்னுவாங்க, தற்காலிகமானது தான். தனி மனிதரோட வாழ்க்கையும் ஸ்தாபனங்களோட வாழ்க்கையும். அதைத்தான் நான் சொல்லுகிறேன், தோன்றியது அத்தனையும் அழியும்னு. நிரந்தரன்ற வார்த்தையை பகுத்தறிவுக்கு பொருந்தாதது. ஒரு பகுத்தறிவாளன் வாயிலிருந்து நிரந்தரம் என்ற வார்த்தை வராது என்ற புரிதல் ஏன் வந்து முதலமைச்சருக்கு இல்லை? இன்னும் எத்தனை தேர்தல் வந்தாலும் திமுக ஜெயிக்கும்னு அவர் சொன்னார் இல்லையா நேற்று?
ம். சொன்னார்.
எப்படி அவர் சொல்ல முடியும்? அதை பெரியார் பிறந்தநாள் அன்னைக்கு சொல்லுவது வந்து கேலி கூத்தா இல்லையா? ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் விஜயோட ஒரு படம் கோட்டுன்னு ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
அதோட அர்த்தம் என்ன? GOAT, greatest of all times.
Greatest of all time.
அந்த படம் வெளியிடுறதுக்கு முதல் நாள் விசிகா எம்பி திமுக ஆதரவில் மக்களுக்கு விழுப்புரத்தில் ஜெயிச்ச நம்முடைய நண்பர் ரவிக்குமார் ஒரு ட்வீட் போடுறார், இந்த பெயரை விஜய் மாற்றணும், கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், எல்லா காலத்துக்குள்ளேயும் நான் தான் சிறந்தவன் என்பது வந்து சாஸ்வதமானது, சனாதனம் இது.
ம்.
ஏன்னா நிரந்தரன்ற பொருளில் இருக்கக்கூடியது எல்லாமே சனாதனம்.
ம்.
அதனால் கோட்டு பெயரை மாற்றணும்னு ஒரு ட்வீட் போட்டார்.
ம்.
இப்போ நாங்கள் தான் எல்லா தேர்தலையும் ஜெயிப்போம்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. ரவிக்குமார் எங்கே போனார்? எங்கே போனார் ரவிக்குமார்?
ஓகே.
புரியுது இல்லை நான் சொல்கிறது? இது எவ்வளோ ஒரு பகுத்தறிவுக்கு பொருந்தாததுங்க.
ம்.
எல்லா தேர்தலையும் நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? நீங்கள் ஒரு நாள் பதவி விட்டு இறங்கி ஆகணும் சார். கண்டிப்பாக அது ஒரு நாள் நடக்கும். யாராக இருந்தாலும். மோடி கூட ஒரு நாள் பதவி விட்டு இறங்குவார்.
ம்.
எல்லாரும் ஒரு நாள் இல்லாமல் போவோம், அது ஒன்று தானே உண்மை, மற்றதெல்லாம் பொய் தானே.
ம்.
அது எப்படி திமுக நிரந்தரமாக ஆளும்?
ம். ஓகே.
நிரந்தர முதலமைச்சர்னு ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, அப்போ நிரந்தர கட்சின்னு திமுக சொல்றீங்க, அது எப்படி நிரந்தரம்னு ஒன்று இல்லையே? வாழ்க்கைன்றதே தற்காலிகமானது தானே. அப்போ நிரந்தரமாக நாங்கள் தான் ஜெயிப்போன்ற வார்த்தை எந்த அளவுக்கு பகுத்தறிவுக்கு பொருந்தாதது? இது எவ்வளவு அபத்தமானது? ஏன் ஒருத்தன் கூட திமுகவை ஆதரிக்கிற ஒருத்தன் கூட ஏன் இதை கேள்வி கேட்க மாட்டேன்றான்? ஏன் ரவிக்குமார் கேட்க மாட்டேன்றாரு?
ம்.
ஒரு படம், after all it's a cinema, அது ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் கிடையாது. அது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், நிரந்தரன்றதை குறிக்குது சனாதனம். அதனால் நாங்கள் சனாதனத்துக்கு எதிரானவர்கள், படம் பேரை மாற்றணும்னு போய் கேள்வி கேட்டவர், அது ஒரு சினிமாங்க, அது ஒன்றும் எந்த முக்கியத்துவமும் கிடையாது. அதுக்கு ஒரு பேர் வைக்கிறான், ஏதோ ஒரு பேரை வைப்பான் டைரக்டர் ப்ரொடியூசரு. அந்த படத்தோட பேரை மாற்றணும், ஏன்னா சனாதனத்தை என்ன ஈக்குவல் தான் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், நிரந்தரன்ற பொருளில் வருது. எல்லா காலத்துலேயும் நாங்கள் சிறந்தவர், கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னா அது சனாதனம், அதனால் பேரை மாற்றுன்னு கேட்டவர் இன்றைக்கி எங்கே போனார்?
ம்.
இது என்ன ஒரு ரெட்டை, இது அபத்தமாக இல்லை உங்களுக்கு? பகுத்தறிவுக்கு பொருந்தாமல் இல்லை? இது இந்த அளவுக்கு பதவி மோகம் யாருக்காரு இருக்கலாமா? நான் கேட்குறேன், எப்படி சார் நிரந்தரம்னு ஒன்று இருக்க முடியும்? ஒன்றுமே அப்படி ஒன்று இல்லையே. வாழ்க்கை என்பதே தற்காலிகமானதானே, சாஸ்வதமானதுன்னு எதுவுமே கிடையாதுன்னு வாங்கல.
ம்.
No one is indispensable, nothing is inevitable ஆங்கிலத்தில். இவங்க தானே வாழ்க்கையில் எதுவுமே யாரும் கிடையாது, இவங்க இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு யாரும் கிடையாது, இது இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு எதுவும் கிடையாது, இதுதான் வாழ்க்கை.
ஓகே.
பகுத்தறிவுக்கு பொருந்தக்கூடிய பேச்சு தான் இது. இதில் நாங்கள் நிரந்தரம்னு பேசுறது என்ன அர்த்தம்? ஏன் இந்த அளவுக்கு பதவி மோகம் வந்தது இவர்களுக்கு? ஒரு நாள் எல்லோரும் இல்லாமல் போவோம் இல்லையா? முன்னாள் முதலமைச்சர் என்பதுதான் நிரந்தரம், திமுக எதிர்கட்சி என்பது தான் நிரந்தரம், ஆளுங்கட்சின்னு ஒன்றுமே கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மாறி மாறி தான் வரும் அது. ஜெயலலிதா ஆட்சியில் அண்ணா திமுக சொன்னாங்கல்ல நிரந்தர முதல்வர்னு, அதே தான் நிரந்தர திமுகன்றீங்க. ரெண்டு பேரும் ஒன்று தானே. திமுக அண்ணா திமுக என்னங்க வித்தியாசம்?
ம்.
ஆன்ற எழுத்த தவிர இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஒரு வித்தியாசமும் கிடையாது.
சார், இது வந்து முதல்வர் அவர்களோட கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சின்றது தமிழ்நாட்டில் நிறைந்திருக்குன்னு எல்லாரும் பேசுகிறாங்க. அதையெல்லாம் மறந்துட்டு மக்கள் வாக்களிப்பாங்கன்னு முதல்வர் நம்புறாரா?
அவங்க நம்புகிறாங்க, மனப்பால் குடிக்கிறார்கள். இது எப்படின்னா, இந்த காட்டுக்குள்ளே நடந்து போகிறவன் நடுராத்திரியில் பயத்தில் பயம் வெளியில் தெரிய விட சத்தமாக பாடிட்டு போவான்ல, அந்த கதை இது.
ம்.
நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம். எலெக்ஷன் எங்கேயோ கிடக்குதுங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாறுலேயே எலெக்ஷன் ஒரு வருஷம் முன்னால் யாருமே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதில்லை. இவங்க தாங்க பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் ஸ்டாலின் ஆரம்பித்தார், உடனே எடப்பாடி ஆரம்பித்தார், இப்போ விஜயும் சேர்ந்துக்கினார். 1 இயருக்கு முன்னால், இதுக்கு முன்னால் எம்ஜிஆரோ கருணாநிதியோ ஜெயலலிதாவோ எடப்பாடி யாருமே ஆரம்பிச்சதில்லை.
ம்.
எங்கேயோ கிடக்குது எலெக்ஷன். தோத்தா தான் என்ன இப்போ குடியாக மூழ்கிட போகுது. 5-5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி மாறுறது அந்தந்த கட்சிகளுக்கே நல்லது. இன்றைக்கி அதிமுக இந்த மோசமான நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது. தொடர்ந்து 2 டேர்ம் 2 முறை மக்கள் உங்களுக்கு ஆட்சியை கொடுத்தா நீங்கள் சர்வநாசத்தை சந்திப்பீர்கள், உங்கள் கட்சி பேரழிவை சந்திக்கும், நிரந்தரமாக அழியுன்றதுக்கு உதாரணம் அதிமுகவோட நிலைமை.
ம்.
5-5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி மாறினா ஒழுங்காக இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து நாங்கள் தான் அடுத்த தடவைன்ற தாண்டி நிரந்தரம்னு பேச ஆரம்பிக்கிறாங்கங்க.
ம்.
அடுத்த தடவைன்றது மட்டும் இல்லை, நிரந்தரம்ன்றாங்க. இது எந்த மாதிரியான பகுத்தறிவு? ஒருத்தன் பேச மாட்டேன்றானே, திமுக தொங்கு சதையாக இருக்கான்ல. ஒரு 100 பத்திரிகாரங்க இருப்பானுங்க, அரசியல் பார்வையாளர்கள்னு ஒரு 200 பேர் இருப்பானுங்க.
ஜால்ரா போடுறது, காவடி தூக்குறதுக்குன்னு. யாராவது ஒருத்தர் பேசுனாங்களா? இதை கேள்வி கேட்டாங்களா? எப்படிங்க நிரந்தரமாக நீங்கள் இருப்பீங்க? நிரந்தரமாக திமுக எப்படி ஆளும்? நிரந்தரமாக எவனும் ஆள முடியாது. முதல்ல அந்த எண்ணமே தவறு இல்லை. அது மன்னராட்சி தான் அந்த புத்தி வரும்.
ம்.
மன்னராட்சி, அது மன்னராட்சி தான். அதனால தான் அவங்க அப்படிலாம் பேசுகிறாங்க.
ஓகே சார், ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுறாங்க.
கடுமையாக இருக்குங்க, மிக கடுமையாக இருக்குது, மிக மிக கடுமையாக இருக்குது
இந்த 4.5 ஆண்டு காலத்தில் எந்த அளவுக்கு இருக்குன்ற ஒரு கேள்வி வந்து இருக்கு
சார். இப்போ ஒன்றும் இல்லை சார், நீங்கள் பவர் பில் எடுத்துக்கோங்க, எலக்ட்ரிசிட்டி பில் எடுத்துக்கோங்க.
ம்.
70,000 ரூபாய் கட்டிக்கிட்டு இருந்த ஒரு கடைக்காரர் இன்றைக்கி 3 லட்ச ரூபாய் கட்டுறாரு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள்.
ஓகே.
70,000 ரூபாய் கட்டிக்கிட்டு இருந்தவர் ஒரு 3 லட்ச ரூபாய் கட்டுறாரு. கிட்டத்தட்ட 3 தடவையோ 4 தடவையோ மின்சார கட்டணம் மட்டுமே உயர்ந்திருக்கு.
ம்.
சொத்து வரி எவ்வளோ உயர்ந்திருக்கு? நீ வந்து வீடுகளுக்கு வேணால் கொஞ்சம் காப்பாற்றிருக்கலாம். ஷாப்ஸ் எல்லாம் எவ்வளோ மோசமாக அஃபெக்ட் ஆயிருக்குன்னு போய் பாருங்கள். வேலை வாய்ப்பு எங்கே நீங்கள் சொன்ன அளவுக்கு எங்கே வந்தது? கல்வி கடன் ரத்து எங்கே வந்தது? அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வு திட்டம் எங்கே வந்தது?
ம்.
போக்குவரத்து தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல துறைகளை சார்ந்தவங்களுக்கு ரிட்டையர் ஆனவங்களுக்கு 2 வருஷம் பொறுத்து தான் ஓய்வூதிய பலன்களே போகுது.
ம்.
ஏங்க பென்ஷன் வரத்துக்கு முந்தையெல்லாம் ரிட்டையர் ஆனால் 2 மாதம் ஆகுறது, இப்போ 6 மாதம் ஆகுதுங்க. குறிப்பாக கல்வித்துறையில் அரசாங்கத்தோட நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அரசாங்கத்தோட பல துறைகள் வந்து இன்றைக்கி சம்பளம் கொடுக்க முடியாமல் திண்டாடுறாங்க. எங்கெல்லாம் ஆன்டி இன்கம்பன்சிக்கான அளவுகோல் என்னன்னு கேட்குறாங்க. ஏன்னா திமுகவோட கைக்கூலிகள் என்ன பேசுகிறாங்கன்னா, பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் வந்து உட்கார்றவங்க ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்களாம். இது என்ன அயோக்கியத்தனமான பேச்சு.
ம்.
ஆன்டி இன்கம்பன்சி இல்லைங்க, தேனும் பாலும் ஓடுதுன்னா மோடி எதுக்கு எதிர்க்கிற நீ? ஏன்னா மத்திய அரசாங்கத்தோட உதவி இல்லாமல் முன்னால் எதையும் சாதிக்க முடியாதுங்க. நீ தான் சொல்கிற எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்ற, ஆனால் நீ தான் சொல்கிற எங்கள் ஆன்டி இன்கம்பன்சி இல்லாமல் நாங்கள் தேனும் பாலும் ஓட வைக்கிறோம்.
ம்.
இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் உண்மையாக இருக்கணும். எத்தனை அரசு துறைகளில் மாதம் மாதம் சம்பளம் கொடுக்கறது தண்ணி குடிக்கிறாங்க தெரியுமா? பல்கலைக்கழகங்களை எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்க மாநில பல்கலைக்கழகங்கள் கிட்டத்தட்ட 18 பல்கலைக்கழகங்களில் கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 16 பல்கலைக்கழகங்கள், ஓரிரு பல்கலைக்கழகங்களை தவிர திவாலை நோக்கி இன்றைக்கி போயிட்டுருக்கு.
ம்.
மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியிலலாம் வந்து சம்பளம் ஓய்வூதியங்கள்லாம் வந்து மாதம் மாதம் தண்ணி குடிக்கிறாங்க. பென்ஷனை கொடுக்க முடியல சார் இவங்களுக்கு.
ம்.
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு நாள் தர்ணா பண்ணாங்க மே மாதம், ஏப்ரல் சம்பளத்தை மே மாதம் கொடுக்கலன்னு. ஏப்ரல் சம்பளம் ஏப்ரல் 30ஆம் தேதி பேங்க்கில் போடணும்ல, மே 30ஆம் தேதி 29ஆம் தேதி தர்ணா பண்ணுறாங்க, சம்பளம் எங்களுக்கு வரலன்னு.
ம்.
யார்? நான் டீச்சிங் ஸ்டாஃப்.
ம்.
ஜூன் 3ஆம் தேதியோ 4ஆம் தேதியோ தான் ஏப்ரல் மாதம் சம்பளத்தை போடுறானுங்க. இந்த மாதிரி பல பல்கலைக்கழகங்களோட நிலைமை. மின்வாரியத்தை எடுத்துக்கோங்க. மின்வாரியத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஊழல் தலைவிரிச்சு ஆடுது, ரெக்ரூட்மெண்ட்டே கிடையாது. நாங்கள் இவ்வளோ பேரை புதுசாக நியமனம் பண்ணதும் பண்ணவே இல்லை.
ம்.
பல ஆயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் இருக்குது. போக்குவரத்துறை சொல்லவே தேவையில்லை. 23ல் ரிட்டையர் ஆனவனுக்கு தான் இப்போ பெனிஃபிட் வருது. பென்ஷனை தவிர வேறு எதுவுமே கிடையாது. 2 வருஷம் அது வரத்துக்கு.
ம்.
இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். அரசு ஊழியர்களோட ஊதியம் மாதம் மாதம் சிக்கலாகிட்டு இருக்குது. மாநிலத்தோட கடன் வந்து 10 லட்சம் கோடிக்கு மேலே போயிருக்குது.
ம்.
ஆகவே ஓராயிரம் உதாரணங்கள் இருக்கின்றன ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்றதுக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு சொல்கிறவன் அயோக்கியம் சார். ஆன்டி இன்கம்பன்சி இல்லை என்று சொல்லுபவர்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர்கள்.
அவர்கள் விலை போனவர்கள்.
ஓகே.
தங்கள் அறிவை ஆன்மாவை அரசுக்கு, திமுகவுக்கு விற்றவர்கள். ஆன்டி இன்கம்பன்சி இல்லாமல் ஒரு அரசு எப்படி இருக்க முடியும்?
ஓகே. ஆனால் பல திட்டங்களை வந்து கொண்டு வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க திமுக அப்படின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
இப்போ இந்த திட்டங்களால் வந்து முதல்ல இந்த திட்டங்களை லாங் டேர்மில் இவங்களால் கடைப்பிடிக்க முடியுமான்னு நீங்கள் ஒன்று யோசிங்க. அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம்.
ம்.
இப்போ இந்த 1000 ரூபாய் ஸ்கீம் இருக்குது.
ம்.
இந்த 1000 ரூபாய் ஸ்கீமை எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், சத்தியம் பண்ணி சொல்கிறேன், 26ல் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதை இப்போ இருக்க ஃபார்மேட்டில் கண்டினியூ பண்ண முடியாது.
ம்.
பணம் இல்லை. மகாராஷ்டிராவில் என்ன நடந்ததோ அது தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் நடக்கும், இது சத்தியம். அக்டோபரில் போன ஒரு வருஷம் முன்னால் போன அக்டோபரில் மகாராஷ்டிராவில் தேர்தல் நடந்தது. 1500 ரூபாய் வந்து 2100 ரூபான்னு கொண்டு வந்தானுங்க. மகளிர் உதவித்தொகை, லடுக்கி பெஹன் ஸ்கீம்னுவாங்க இங்கே, மகளிர் உரிமை தொகை மாதிரி. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி கொடுத்தோம். பிப்ரவரியோட நிறுத்தினோம், கொடுக்க பணம் இல்லைன்னு. அதுக்கு பிறகு கணக்கு எடுத்து பார்த்தாலே இவங்களுக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு 1/3 எடுத்துட்டான் அதுலேருந்து. இப்போ 2ல் 3ல் 2 பங்கு தான். 5 மாதம் நிறுத்தின பிறகு இப்போ மறுபடியும் ஸ்கீம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். எவ்வளோ நாள் கொடுப்பான்னு தெரியாது.
ம்.
பணம் இல்லை, 3ல் 1 பங்குக்கு எடுத்துட்டான் சார். இதுதான் இந்தியா பூரா இருக்க நிலைமை. இப்போயே எடப்பாடி 1500 ரூபான்ட்டார்.
ம்.
2000 ரூபாய் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு ஆராய சொல்லி நிதி அமைச்சர், நிதித்துறைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்.
ஓகே.
அப்போ அவங்க 1500 2000 கண்டிப்பாக போவோம்.
ம்.
அவரும் நான் 2000 கொடுக்குறேன்னுவார். ஜெயிச்சு வந்த பிறகு யார் ஜெயிச்சு வந்தாலும் சத்தியமாக சொல்கிறேன், கொடுக்க முடியாது. அந்த பள்ளி காலை உணவு திட்டம் அது நல்ல திட்டம், அந்த திட்டத்தை குறை சொல்ல முடியாது யாரும். கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் ஓகே. மற்ற திட்டங்கள் இந்த 1000 ரூபாய் ஸ்கீம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான, நீண்ட காலத்திற்கு கொடுக்க முடியாத ஒரு திட்டம் அது. 1 கோடி பெண்களுக்கு 1000 ரூபானா, ஒரு கோடி பெண்களுக்கு 1000 ரூபான்னா 1000 கோடி, வருஷத்துக்கு 12,000 கோடி, 5 வருஷத்துக்கு 60,000 கோடி.
ம்.
இதில் இவங்க சொன்னதில் 2.5 வருஷம் பொறுத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த வருஷம் வந்தோன்னா சத்தியமாக நிறுத்துவானுங்க, எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
இவங்ககிட்ட துட்டு இல்லை, ஏமாத்துறாங்க, நல்லா ஏமாத்துறாங்க. திமுக மட்டும் ஏமாத்தலை, அண்ணா திமுகவும் கண்டமேனிக்கு வாக்குறுதிகளை கொடுத்து அவனும் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டான். இது ஒருபடி மேலே போய் திமுக ஏமாற்றும், எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே.
உங்கள் 1500 எடப்பாடி பேச ஆரம்பிச்சிட்டாரு, நான் 2000 ரூபான்னுவார். ஆட்சிக்கு வந்தோன்னே சத்தியமாக சொல்கிறேன்னு நிறுத்துவானுங்க. அதை எழுதி வச்சுக்கோங்க, நிறுத்துவாங்க.
ஓகே.
பணம் இல்லைங்க, திவாலுங்க. இப்போ வீடுகளுக்கான மின் கட்டணத்தை ஆண்டுதோறும் ஏற்றணுன்றது தான் கொள்கை. போன வருஷம் ஏற்றினா இந்த வருஷம் ஏற்றலை, 6% ஏற்ற. இப்போ என்ன பண்ணுவோம், அடுத்த வருஷம் சேர்த்து ஏற்றுவோம், யார் வந்தாலும் ஏற்றுவோம். ஏன்னா அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்து 3 வருஷம் போது தான் டபுளாக ஏற்றுவோம்.
டபுளாக ஏற்றுவாங்க. ம். ஓகே சார், ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி இருக்கும்போதும் பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. ஆனால் அது மக்கள் நலனுக்கான திட்டமாக இருந்ததான்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிறது இல்லைன்னு பலரும் விமர்சிக்கிறாங்க. அப்போ அது இருந்ததா? மினி பேருந்தாக இருக்கட்டும், அம்மா உணவகமாக இருக்கட்டும்.
அம்மா உணவகம் தான் ஓடிச்சிட்டானுங்க, யூனிவர்சலாக கொடுத்தாங்க.
ம்.
அம்மா உணவகம் நல்ல ஸ்கீமுங்க, ரொம்ப பிரமாதமான ஸ்கீம். இன்றைக்கி எங்கேயோ அம்மா உணவகம் நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை.
அப்படியே எங்கேயோ அத்தி பூத்த மாதிரி ஒன்று இருக்கும். அதை மொத்தமாக ஒரே அடியாக மூணா கெட்ட பேர் ஆகணும், கொஞ்சம் கொஞ்சமாக மூடி ஓடிச்சிட்டானுங்க. தாலிக்கு தங்கம் திட்டம் அந்த அம்மா வந்து நல்ல திட்டம் அது. அதை ஓடிச்சிட்டு தான் வந்து மகளிர் உரிமை எதையோ ஒன்று கல்வின்னு ஒன்று கொண்டு வந்து அதை ஓடிச்சானுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த அம்மா இருக்கும்போது சிலதெல்லாம் வந்து அதே மாதிரி வந்து இலவச லேப்டாப்பு, ஸ்கூட்டி,
ம்.
ஆடு மாடு திட்டம், ஆடு மாடு திட்டம் நல்ல திட்டங்க. 2 ஆடு வச்சுருந்தானா கிராமத்தில் போயிச்சுக்கலாம், அதை ஒழிச்சானுங்க.
ம்.
அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்ல அந்த அம்மாவோட பாலிசிஸை வந்து இவங்க மாற்றி அமைச்சதோட விளைவையும் இவங்க சேர்த்து அனுபவிக்கிறாங்க.
ஓகே.
இவங்க கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் எதுவுமே ப்ராப்பராக கீழே போகல. மிகப்பெரிய அளவில் அதில் லெக்யூனா இருக்குது. இவங்க வந்து எதிர்கட்சிகள் பலவீனமாக இருக்குது, பேச துப்பு இல்லை, இமேஜினேஷன் இல்லை.
ம்.
ரெண்டாவது மீடியா இவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் தேனும் பாலும் ஓடுற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கீழே நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு பேசுறது அது அவங்க தலையில் அவங்களே சூன்யம் வச்சுக்கிறாங்க, கொல்லிக்கட்டை எடுத்து சொரிஞ்சுக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
ம்.
மக்கள் காட்டுவாங்க தேர்தலில்.
ஓகே. சார், நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, மீண்டும் கள்ள சாராயம் காசும் வந்து திமுகவினுடைய நிர்வாகிகள் காசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நாள் அண்ணாமலையும் அதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு, மீண்டும் கள்ள சாராயமா தமிழ்நாட்டில், அதுவும் திமுகவினுடைய நிர்வாகி என்ற ஒரு கேள்வி இருக்கு.
கள்ளசாராயம் ஒரு பெரிய பிரச்சனையாக தான் சார் ஓடிட்டுருக்குது. இன்ஃபேக்ட் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அது இருக்கும். அது இந்த கவர்மெண்ட்டை மட்டும் குறை சொல்ல முடியாது. இந்த கவர்மெண்ட்டில் கொஞ்சம் அதிகமாகவே நடக்குதுன்றது தான் ஒன்று. கள்ள சாராயமும் போதை பழக்கமும் இந்த கவர்மெண்ட்டில் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்குது.
ம்.
அது எப்படி இந்த கவர்மெண்ட்டை ஹேண்டில் பண்ண போகுதுன்னு தான் நமக்கு தெரியல.
ஓகே.
அது ஒரு சிக்கலான விஷயமாக தான் எனக்கு படுது. எங்கே கோளாறு நடக்குதுன்னு தெரியல. கள்ள சாராயத்தை விட அதிகமான பாதிப்பும் போதை, ட்ரக் ப்ராப்ளம் ரொம்ப பெரிய அளவில் தமிழ்நாட்டில் வந்துட்டுருக்குது.
ம்.
அது இவங்களும் சைலேந்திர பாபு இருக்கும்போது கஞ்சா ஆப்ரேஷன் இருக்கிற கஞ்சா 1 2 3 4 வரைக்கும் போச்சு, ஒன்றுமே நடக்கலை. அதுக்கு பிறகு சும்மா சர்வசாதாரணமாக போதைப் பொருட்கள் இன்றைக்கி புழங்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
திமுக கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு சேலஞ்சு தான். அவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல.
ம். சார், இது ஒரு பக்கம் இருந்தால் அதிமுக வந்து இபிஎஸ் அவர்கள் அமித்ஷாவை சந்தித்து விட்டு முகத்தை மூடிக்கொண்டு வந்தார். டிடிவியும் சொல்லியிருக்கார், அவர் பேர் எடப்பாடியார் இல்லை முகமூடியார் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருக்காரு.
இல்லைங்க, அது அது என்ன ஃபோட்டோஷாப்பாக என்னன்னு நமக்கு தெரியலைங்க.
ம்.
அதை இதை மாதிரியான விஷயங்களை வச்சு பேச முடியாது நம்ம. அவர் முகத்தை மூடினாரா, அவர் முகத்தை தொடச்சாரா என்னன்னு தெரியாது.
ஓகே.
இது பாலிடிக்ஸ். இப்போ இதுதான் அரசியல்.
ம்.
இப்போ இது அற்பத்தனமான அரசியல். இது தனிப்பட்ட வகையில் டிடிவி அப்படி பேசுகிறார்.
ஓகே.
எடப்பாடியை பற்றின அவருடைய விமர்சனம் வந்து அவருடைய அளவில் அது நியாயமானது, அது வேறு விஷயம்.
ம்.
தனி மனித தாக்குதல், முகத்தை மூடுறாரு, காதை மூடுறாரு, கண்ணை மூடுறாரு, கையை மூடுறாரு, இது அபத்தமான அரசியல். இது தனி மனித தாக்குதல், பர்சனல் அட்டாக். இதில் நம்ம கருத்து சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாதுங்க. இது ரொம்ப அபத்தமானது, இது தவிர்க்கப்பட வேண்டும்.
ஓகே. 1 to 1 பேசியிருக்காங்க சார். பல விஷயங்கள் அங்கே பேசியிருக்காங்க. இது வந்து அந்த கூட்டணிக்குள் இருக்கிற சலசலப்பை முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இருக்குமா, இல்லை கூட்டணிக்கே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இருக்குமா?
கூட்டணிகள்லாம் முற்றுப்புள்ளி வைக்க மாட்டாங்க சார். என்ன நடந்தாலும் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் கண்டினியூ ஆகும்.
ஓகே.
அவங்களுக்கு வேறு வழி இல்லை, மேட் ஃபார் ஈச் அதர். அவங்க ஏடிஎம்கே விட்டால் பிஜேபிக்கு வழி இல்லை, பிஜேபி விட்டால் இனிமேல் ஏடிஎம்கே வழி இல்லை. அவங்களோட நம்பகத்தன்மை கெட்டு போச்சு பிஜேபி இது, சாரி ஏடிஎம்கே இது. அதனால் இனிமேல் அவங்க பிஜேபியை உதறிட்டுலாம் வர மாட்டாங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
கூட்டணின்றது வந்து உங்களுக்கு வந்து பிரிஞ்சு போனவங்களை சேர்க்கறதுல எடப்பாடி வந்து மறு உறுதியாக தான் இருக்காருன்றாங்க. அதில் பிரிஞ்சு மாட்டேன்றதில். பட் அதில் பிரிஞ்சு போனவங்கன்னும் போது ஒன்லி ஓபிஎஸ் தான் சார். சசிகலாவோ டிடிவி அந்த லிஸ்ட்டில் வரவே மாட்டாங்க.
ம்.
சசிகலா லிஸ்ட்லேயே கிடையாது. டிடிவி வந்து தனி கட்சி ஆரம்பிச்சு போயிட்டார். ஓபிஎஸ்ஸை மட்டும் சேர்த்துக்கொள்வதற்கு இப்போ டிசம்பர் வாக்கில் அவர் சம்மதிக்கலாம்னு ஒரு கருத்து நிலவுது. பட் அது இன்றைக்கி ஏதோ ப்ரெஸ்ஸை பார்க்குறாரு போல. அவர் பார்த்த பிறகு தான் நமக்கு தெரியும்.
ம்.
அவர் கடும் நிர்பந்தத்தில் இருக்கிறார் என்பது உண்மை.
உள்ளே பார்த்துட்டு வந்து என்ன பேச போகிறாருன்றது நமக்கு தெரியல.
சார், அப்போ அமித்ஷா தான் எல்லாத்தையுமே அதிமுகவுடைய முடிவுகளெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை கண்ட்ரோல் பண்ணுறதும் அமித்ஷா தானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அப்படி தான் இருக்குது. துரதிருஷ்டவசமாக அதுதான் உண்மை. இவர்கள் பிஜேபியிடம் கட்டுண்டு கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ம்.
இவங்களால் பிஜேபியை உதறிட்டு போக முடியல. நான் வர முடியாது போடா நான் சொல்லியிருக்கலாம்ல. ஏப்ரல் 11 சொல்லி இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் போய் உட்கார மாட்டேருந்தா ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் இல்லைன்னு இருந்ததுன்னா ஏடிஎம்கே ஸ்ட்ராங் பொசிஷனில் இருந்திருக்கும்.
ம்.
திமுகவோட பலம் வந்து ஏடிஎம்கே பிஜேபியும் சேர்றதால மற்றவங்களோட மைனாரிட்டிஸ் ஓட்டை அந்த பக்கம் போக விடாமல் எடுத்துடலான்னு இவங்க பார்க்குறாங்க. பட் அது அவ்வளோ ஈஸி இல்லை. அதில் சிக்கல் வரும். அந்த இடத்துல விஜய் ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகும், வேறு சிலரோட கால்குலேஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகும். பட் நடக்கிறது அப்படி தான் தோணுது உங்களுக்கு வந்து.
ம்.
You are right.
Okay sir, அப்போ அந்த கூட்டணி முறியறதுக்கான எந்த விதமான சமிக்கைகளும் இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்? ஏன்னா பலரும் பேசி வர்றாங்க கூட்டணி.
ADMK BJP alliance இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சது உடையாது.
ஆமாம்.
ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் உடைவதற்கு 99.99 விழுக்காடு வாய்ப்பு இல்லை. எடப்பாடிக்கு பிஜேபி உதறிட்டு வர வாய்ப்பு கிடையாது. பிஜேபிக்கும் ஏடிஎம்கே விட்டால் மற்றவங்க யாரோட போனாலும் ஜெயிக்கலாம் முடியாது உங்களுக்கு. ஓபிஎஸோடைய டிடியோடலாம் போனால் என்ன பண்ண முடியும்? ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி அது ஆகும். அது ஏடிஎம்கேவோட போனால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதனால் அவ்வளோ சீக்கிரமாக பிஜேபி ஏடிஎம்கே இழக்க விரும்பாது. ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் பிஜேபியோட மிரட்டல்களுக்கு அடிபணிஞ்சு தான் போகணும், வேறு வழி இல்லை உங்களுக்கு.
ம்.
அப்படியே அதுக்கு மீறி போனான்னா அப்போ தான் ஏடிஎம்கே உடையும். இப்போ 10 மந்திரி இருக்காங்கல்ல, வேலுமணி இவங்கெல்லாம் வந்து அப்போ தான் கலக குரலை எழுப்புவாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த நிலைமைக்கு எடப்பாடி போக விட மாட்டார்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே. அதிமுகவில் இருக்கக்கூடிய மந்திரிகளே கலக குரல் எழுப்புவார்கள்.
அது ஒரு கட்டம் வந்தால், not now, அந்த கட்டம் வருமானு தான் தெரியல. எல்லாரையும் ஒன்று சேர்த்துக்கணும்னு கலக குரல் எடப்பாடிக்கு எதிராக எழுவதற்கு ஒரு ரிமோட் சான்ஸ் ரொம்ப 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 மினிமம் லெவலில் இருக்குன்ற ஒரு கருத்து நிலவுது.
ஓகே.
பட் அது அவ்வளோ ஈஸியாக நடக்காதுன்னு எனக்கு தோணுது. இன்றைக்கி கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இருக்குங்க. இன்றைக்கி கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்குது. அதனால் அவரை நகர்த்துறது அவ்வளோ ஈஸி இல்லை,
ஓகே. ஆனால் இது வந்து அதிமுகவிற்கு ஃப்யூச்சரில் நல்லதுங்களா சார்?
நல்லதில்லை. எதிர்காலத்தை பற்றிலாம் யார் தம்பி கவலைப்படுறா? இன்றைக்கி வண்டி ஒன்றா ஒன்று, பம்பர் டு பம்பர் வாழ்க்கை இது.
ம்.
இந்த எலெக்ஷனில் நான் இவ்வளோ ஜெயிக்கிறேன், ஜெயிச்சு சிஎம் ஆகிறேன், உனக்கு வேண்டியதை நான் பண்ணி கொடுத்துறேன்னா முடிஞ்சு போச்சு, இவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன பெரிய இல்லை தத்துவ விசாரணைகளுக்கு இடம்.
ம்.
பெரியார், அம்பேத்கர், அண்ணா இதெல்லாம் வந்து கதை அளக்குறாங்க இவங்க. இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும், எவன் கூட வேணால் சேர்ந்து ஜெயிக்கணும், அவ்வளோதான். ஜெயிச்ச பிறகு கூட்டணி அரசுனா வச்சுக்கலாம், முதல்ல நான் சிஎம் ஆகிடுறேன் அப்புறம் பார்த்துக்கலான்றாரு.
இவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் ஒரு ஜெயிக்க முடியாத தோற்றத்தில் தான் என்டிஏ இருக்குதுன்றது, என்டிஏ அதை உணர்றாங்களா இல்லையான்ற கேள்வி இருக்குது சார்.
தலைவர்களுக்கு தெரியுது, தொண்டர்களுக்கும் கீழே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இன்றைக்கி திமுக வந்து விஸ்வரூபம் எடுத்துருச்சுங்க.
ம்.
விஸ்வரூபம் எடுத்ததை விட முக்கியம், விஸ்வரூபம் எடுத்துருச்சுன்ற ஒரு தோற்றத்தை நெரேட்டிவ் மக்கள் மத்தியில் கட்டமைச்சிருச்சு. நாங்கள் தாண்டா 26ல் ஜெயிப்போன்றது இது மக்கள் மத்தியில் திமுக கட்டவிழ்த்து விட்டுருக்கக்கூடிய ஒரு தோற்றம்.
ம்.
அது உண்மையான நமக்கு தெரியாது. இவங்க விருப்பத்தை இவங்க நெரேட்டிவாக செட் பண்ணுறாங்க. கிரவுண்ட் எப்படி இருக்குன்றது இன்னும் 7 மாதம் இருக்குது.
ம்.
கடைசி ஒரு 2 வாரத்தில் மாறலாம் எல்லாமே.
ஓகேங்க சார். பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.